இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுச்சேரி கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட எல்லைப்பிள்ளை சாவடி சாரதாம்பாள் நகரில் ஒலிம்பிக் தர நீச்சல் குளம் கட்டும் பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பல்வேறு மேம்பாட்டு பணிகள் நடைபெற்று வருகிறது. லாஸ்பேட்டையில் உள்ள பல்நோக்கு விளையாட்டு மைதானத்தை திறந்து வைத்தும், எல்லைப்பிள்ளை சாவடியில் உள்ள ராஜீவ்காந்தி அரசு மகளிர் மற்றும் குழந்தைகள் மருத்துவமனை அருகே உள்ள அரசு இடத்தில் ஒலிம்பிக் தர அளவிற்கு நீச்சல் குளம் கட்டுமான பணிகளையும் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி புதுச்சேரிக்கு வருகை தந்த போது துவக்கி வைத்தார். அதன் பிறகு நீச்சல் குளம் கட்டும் பணிகள் ஆரம்ப நிலையிலே இருந்து வந்தது. இந்நிலையில் கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட எல்லைப்பிள்ளை சாவடியில் உள்ள சாரதாம்பாள் நகரில் கிடப்பில் போடப்பட்ட நீச்சல் குளம் அமைக்கும் பணிக்கு தற்போது 3 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை அப்பகுதியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒலிம்பிக் போட்டி நடத்தும் அளவிற்கு தரமுள்ள நீச்சல் குளத்தின் கட்டுமான பணிகளை முதலமைச்சர் ரங்கசாமி துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியின் போது அரசு கொறடா AKD Arumugam, தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் KSP Ramesh மற்றும் பொதுப்பணித்துறை அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number 104, Anna Salai, Pondicherry. உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.